பௌர்ணமி. நமது குரு காட்டிய அருள் வழியில் நலாவின் முழுமையை நாம் காணுகின்றோம். நாளைய நிலையை எடுத்துக்கொண்டால் சூரியனிலிருந்து வெளிப்படும் கதிர்களினை சந்திரனுக்கு கிடைக்கும் நிலைகள் அது நிழலாக படுகின்றது, ஒளி கிடைப்பதில்லை. இப்ப சூரியன் ஒளி வரும்போது மற்ற கோள்கள் இதை மறைத்து கொண்டால் அப்பகுதி தேய்புரையாகின்றது. இப்படி தனது வாழ்க்கையில் சிறுக சிறுக தேய்புரையாகி கடைசியில் நம் கண்ணுக்கே புலப்படாத நிலைகளில் மறைந்து விடுகின்றது. மீண்டும் சூரியனின் ஒளிக்கதிர் கிடைக்கும் போது ஒரு கோடை போல ஆகி அதன் உணர்வின் தன்மை திரும்ப திரும்ப 15 நாட்கள் ஆகும்போது அது முழுமையடைகின்றது. ஆகவே இதை போன்றுதான் நமது உயிர் புழுவிலிருந்து மனிதன் வரையிலும் நுகர்ந்தது எதுவோ அது அறிவாக இயக்கப்பட்டது. இப்போ ஒரு செடியின் சத்தை உயிர் நுகர்ந்தால் அந்த செடியின் சத்து எதுவோ அதற்கொப்ப இந்த உயிர் நுகர்ந்த உணர்வு ஓ, உயிரின் இயக்கம் ஓ ஆக நுகரும் அந்த குணத்தின் சக்தி ஓ என்று ஜீவாணுவாக மாற்றும் அந்த சக்தியாக மாற்றிவிடுகின்றது. இம் ஓம் உடலாக மாறுகின்றது. அப்போ உயிர் ஈசனாகின்றது, அந்த புழுவின் உடல் சிவமாகின்றது. அது எந்த சத்தின் தன்மையை தனக்குள் நுகர்கின்றதோ அவை அவ்வுடலுக்குள் வினையாகின்றது. விநாயகா. இப்போ ஓர் செடியின் வித்து நிலத்தில் ஊன்றினால் தாய் செடியின் சத்தை நுகர்ந்து புவியின் ஈர்ப்பு கொண்டு அந்த செடி வளர்கின்றது. பின் தன் இனத்தின் வித்தை உருவாக்குகின்றது. இதை போல இந்த உயிரணு ஓர் கடலை செடியின் சத்தை நுகர்ந்தால் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி இம்மென்று தன் உடலாக அரவணைத்துக் கொள்ளுகின்றது.
பட்டுப்பூச்சி தன் மலத்தை கொண்டு கூடாக கட்டி அதற்குள் சிக்கி விடுகின்றது. அடைப்பட்டு வெளிவர முடியவில்லை என்று தன்னை அறியாமலேயே அது கூடை கட்டிக் கொள்கின்றது. பின் முதல்ல தாவர இனங்களை உணவாக உட்கொள்ளுகின்றது. அதன் மலத்தை கொண்டு கூடு கட்டுகின்றது. ஆனால் தன் உடலை முழுமையாக அடைத்து கொண்ட பின் வெளிவர வேண்டுமே என்ற உணர்வினை கூட்டுகின்றது. அந்த கூட்டிய உணர்வுகள் அதன் இறக்கைகளாகவும் அது வளர்ச்சி அடைகின்றது. புழுவின் உடல் குறுகுகின்றது. உணர்வுக்கொப்ப அந்த எண்ணங்கள் ஒரு பூச்சியாகின்றது. பூச்சியின் தன்மை அடைந்த பின் அதற்குண்டான வெளிப்பட வேண்டும் என்ற உணர்வின் எண்ணம் தோன்றுகின்றது. அதை கத்தரித்து வெளியே வருகின்றது. வெளிவந்த பின் இதை போன்று ஆண் பெண் என்ற பூச்சிகள் ரெண்டும் இணை சேர்கின்றது. இணைவின் தன்மை கொண்டு தன் உணர்வின் தன்மை கொண்டு அதன் இனத்தை உருவாக்கும் இனங்களாக உருவாக்குகின்றது. மீண்டும் அந்த முட்டையிடும் போது இதே போல புழுக்களாகின்றது. இது எப்படி ஆனதோ இதே போல அந்த உணர்வின் எண்ணம் கொண்டே அந்த புழு அதன் நிலை கொண்டு தன் இனத்தை அந்த நல்ல பட்டு பூச்சிகளை உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. இன்னொரு வகையான புழு பல குச்சிகளை ஒடிக்கின்றது. இதன் உணர்வு கொண்டு அடுக்கடுக்காக வைத்து அதுக்குள் ஒடுங்கி விடுகின்றது. பின் அது மூடப்பட்ட பின் தான் கூட்டாக அமைக்கும் நிலை பெறுகின்றது. ஆனால் அதற்குள் அடைப்படுகின்றது. அதனின் வழியில் அது வெளிவர முடியாத எண்ணங்கள் வெளிவர வேண்டும் என்ற உணர்வுகள் தோன்றுகின்றது. அந்த புழுவின் உடலுக்குள் உணர்வுகள் மாறி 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 அந்த புழுவே தட்டாம்பூச்சியாக மாறுகின்றது. உடல் சிரித்து அது உணர்வின் தன்மை இந்த கூட்டை விட்டு வெளியேறும் அளவுக்கு அது மாறுகின்றது. அது வெளிவந்த பின் என்ன செய்கின்றது?
அது இப்ப நெல் பயிர் இருக்கிறது என்றால் பார்க்கலாம், தட்டாம்பூச்சிகள் அதிகமாக பறக்கும். அதன் மேல் ஒவ்வொரு பயிரிலையும் தேன்கள் உருவாகும். அதை நுகர அதன் மேல் உட்காரும், அந்த உணவை சுவாசிக்கும். ஆனால் அதே சமயத்தில் அதன் மேல் தன் முட்டையை விட்டுவிடும். தட்டான் பூச்சியா விளைந்த பெண் ஆணும் பெண்ணும் இணை சேருகின்றது. இருப்பினும் பெண் முட்டை ஒரு நெல் செடியில் இட்டதென்றால் அது அந்த நெல் பூச்சியாக வரும். அதன் உணர்வின் சக்தி பெற்று அந்த இலையின் நிலைகள் எப்படிவோ அந்த நெல்லின் தன்மை எதுவோ அதே போல இறக்கைகளும் இதே போல பூச்சிகளாக மாறுகின்றது. ஆனால் பூச்சிகளாக மாறினால் அதற்கிருந்து தேன் என்ற சுவையின் தன்மை இணைப்பதை இது வென்று விட்டால் நெல்லுகள் அனைத்தும் கூகையாகி விடுகின்றது. அதுல பால்கள் அது வருவதில்லை. இன்னும் இயற்கை நீதிகளை நாம் தெரிந்து கொள்வது மிகவும் நலம். இதே போன்று வேறொரு செடிகளில் பட்டால் இந்த கருமுட்டை அந்த உணர்வினை அது வாசனையிலே மிதந்து அதன் வெப்பத்தால் வெளிப்படும் போது அந்த செடிக்கொப்ப பட்டாம்பூச்சியாக கலர், அது அந்த பூ இருக்குல்லை, அந்த பூவிலே முட்டையிட்ட பின் அந்த பூவுக்குண்டான உணர்வை எடுத்த இந்த நிலையில் அதை முட்டையாகிவிட்டால் அந்த பூ எந்த கலர்ல இருந்ததோ அதே மாதிரி பட்டாம்பூச்சி இறக்கைகள் பல வளர்ந்து அதன் மேல் நாம் பவுடர் பூசினால் ஏற்படும் பட்டாம்பூச்சி இறக்கை தொட்டு பாருங்க, அப்படியே உதிரும். ஆகவே இதன் உணர்வுகள் அதை எடுத்த பின் அந்த மலருக்கு வரும் சக்தியை இது உடலுக்குள் எடுத்து அந்த இறக்கையின் கலர்கள் அதே மாதிரி. நாம ஜெராக்ஸ் எடுக்கிறோம், அதுல எந்த நிலை இருக்குதோ அது அப்படியே பதிவாக்கின்றது. இதே போலதான் இந்த உயிரின் தன்மை அது உணர்வு கொண்டு அது எலக்ட்ரிக் அந்த உணர்வின் பதிவாக மாற்றி விடுகின்றது. அது பொறித்து பூச்சியாக வந்த பின் அந்த ரெக்கைகளின் அந்த பூ எதுவோ அதே மாதிரி ஜெராக்ஸா பதிவாகி விடுகின்றது. ஏனெல்லாம் இதையெல்லாம் கண்டுதான் விஞ்ஞானி இதன் உணர்வின் இயக்கமும் ஆக்கமும் அவன் சிந்தனையை செலுத்தினான். இதற்குண்டான செயல்கள் எவ்வாறென்றும் இந்த பூச்சியின் உயிர் எலக்ட்ரிக் அதில் நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் இந்த செடியின் சத்தை கவரும் தன்மை பெறுகின்றது. அப்போ அதனின்று வரக்கூடிய நிலையை எலக்ட்ரானிக்கா மாற்றி அதன் நிலையை அது உருவெற்றாலும் அதனின்று வரக்கூடிய அது அந்த செடி அந்த பூ அது அமுதை தேடும் அந்த உணர்வுகள் கலப்பது போல இந்த ரெக்கைகளில் ஜெராக்ஸ் பண்ணி விட்டுரும். இதை பார்க்கலாம். பலவிதமான வண்ணப்பூச்சிகளை காண்கின்றோம். இவையெல்லாம் ஒரு தட்டாம்பூச்சி எந்தெந்த செடிகளில் முட்டையிடுகின்றதோ அதன் அதன் நிலை கொண்டு அதன் நிலைகள் பெறுகின்றது. ஒரு வெளிச்சம் என்று நிலை வரும்போது எல்லாம் வந்து ஒரு இடத்துல மடிகின்றது. அதில் கீழே உழுவதை எறும்பு சாப்பிடுகின்றது. அதனின் நிலையை அது துடிக்க துடிக்க சாப்பிட அதன் நிலை கொண்டு அந்த உயிர் வந்தான் எறும்பின் உடலுக்குள் செல்லுகின்றது. கோழியோ குருவியோ கொத்தி தின்றால் அதன் உயிர் அதனுள் சென்று கோழியாக பறக்கின்றது. குருவின் தன்மை பெற்றால் அதன் உணரை கவர்ந்து அதன் உயிர் பெறும். என இயற்கை இந்த உயிரின் இயக்கம் புறநிலை கொண்டு அகத்துக்குள் இயக்கம் இத்தகைய செயல்கள் இவையெல்லாம் ஓம் நமச்சிவாய் தன் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. இயற்கை உயிரென்ற நிலைகளில் அது இயக்க சக்தியாக ஈர்க்கும் வன்மையும் அதை சேர்த்து கொண்ட உணர்வின் இயக்கமாகவும் அந்த உணர்வின் எண்ணங்களாகவும் அதன் வழி உணர்ச்சிகள் உடலாகவும் அது உணர்வுக்கொப்ப உடலை அமைப்பும் இப்படி வருகின்றது. இதையெல்லாம் நாம் இயற்கை எவ்வாறு விளைகிறது என்ற உண்மையை தெரிந்து கொள்ளும் நிலை பெறுகின்றான் அகஸ்தியர். அவன் வாழ்நாளில் விஷத்தின் இயக்கமும் அணுக்களின் தன்மை எவ்வாறென்று தாய் கருவிலேயே தாய் விஷத்திலிருந்து மீண்டிட வேண்டும் என்று பல விதமான விஷத்தை முறிக்கும் தாவர இனத்தை தன் குகைக்குள் படுத்திருக்கும் நிலைக்குள் மறைத்து வைத்து விடுகின்றது. தன் உடலிலே அது பூசியும் கொள்கின்றது. இந்த உடலின் வெப்பத்தால் இது வரும் மனங்களை வெளிப்படுத்தும் போது உணவாக தேடி வரும் அசுர மிருகங்கள், விஷ ஜந்துக்கள் இவையெல்லாம் இந்த மனத்தை கண்டால் அந்த விஷம் ஒதுங்கி விடுகின்றது, இப்பகுதிக்கு வருவதில்லை. ஆக தாவர இனத்தின் உணர்வை துணையாக கொண்டு அவர்களுடைய உடல்கள் பாதுகாக்கப்படுகின்றது. இந்த உடல் பாதுகாக்கப்பட்டாலும் அதே சமயத்தில் அவர்கள் வாழ்நாளில் கருவுறும் கருவில் வளரும் சிசுக்கு இவர்கள் நுகர்ந்த உணர்வுகள் அவர்கள் இரத்த நாணங்களில் கலந்து கருவில் இருக்கக்கூடிய சிசுவுக்கும் உணவாக கிடைத்து விடுகிறது. ஏனென்றால் தாய் உருவரும் உணர்வுகள் இரத்தத்திலிருந்து கலந்துதான் அது உணவாக கொடுக்க வேண்டும். ஏனென்றால் தாய் உணவாக உட்கொள்வதும் இது எண்ணங்கள் அதனுடன் கலப்பதும் அந்த உணர்வின் தன்மை கொண்டு உடலிலே பல தீமையின் நோய்கள் விளைவதும் அதன் உணர்வுகள் இவ்வாறு வந்தாலும் கருவில் வளரும் குழந்தைக்கு தாய் உடலிலே விளைந்த உணர்வுகள் இங்கே விளையப்படுகின்றது. ஆகவே இந்த விஷயத்தை வெல்லும் அந்த உணர்வின் தன்மை அந்த கருவிலே விளைவதனால் அது அதன் வாழ்க்கையில் விஷயத்தை வெல்லும், அது ஒளியாக மாற்றிடும். அந்த உணர்வை வலிமையை அறியச் செய்வதும் இந்த உணர்வால் அது இயக்கத்தின் பொறிகளை காணும் நிலைகள் தாய் கருவிலேயே உருவருகின்றது. இப்படி அது தாய் கருவிலே உருபெற்ற பின் பிறந்த பின் இதை பிறந்த பின் இவன் அருகிலே இவன் மனத்தை நுகர்ந்தால் விஷப்பூச்சிகளோ கொசுவோ விஷம் கொண்ட மிருகங்களோ யானையோ, விஷத்தின் வலிவு கொண்டதுதான் யானை. இதே போல கொடூர மிருகங்கள் இவன் மனத்தை கண்டால் அந்த விஷத்தின் தன்மை செய்து சாந்தமாக மாறிவிடும். இந்த கொடூர புலியும் நிலையும் பிறந்த பின் விஞ்ஞான அறிவு கொண்டு சாந்தமான உணவை உட்கொள்ளும் உணர்வினை அது மருந்தாக தயாரித்து இன்ஜெக்ஷன் மூலம் அந்த புலிக்கட்டிகளுக்கு ஏற்ற பின் அதற்குள் இந்த சாதாரண உணவை நாம் உணவாக கொடுத்தால் உட்கொள்ளும் உணர்வும் இந்த சாதாரண உணவுகள் உட்கொள்ளும் அதற்குண்டான சாந்த குணங்களும் அந்த புலிக்குட்டிக்கோ சிம்மத்திற்கோ வருகின்றது. அது மனிதரிடம் பழகுகின்றது, கடிப்பதில்லை. நாயாவது ஒரு சமயம் சீரும், ஆனால் அவ்வளவு கொடூர மிருகங்கள் ஒன்றை கொன்று புசிக்கும் அந்த புலியோ இவன் இட்ட மனத்துடன் கவரப்படும் போது இவனுடன் விளைந்து சாந்த நிலைகள் கொண்டு வாழும் நிலை வருகிறது. இதை போன்று அவன் உடலிலே பெற்ற தாயின் கருவிலே உருபெற்ற உணர்வின் தன்மைகள் மற்ற உயிரினங்கள் கண்டால் அதனுடைய விஷத்தன்மை ஒடுங்கி அது வீரியத்தன்மை ஒடுங்கி சாந்த நிலை அடைகின்றது. ஆகவே அவன் உடலிலே அச்சக்தி பெற்றான். அவன் நாளடைவில் நடக்கும் பருவம் வரும்போது நடந்து சென்றாலே அந்த தாவர இனங்களின் மனத்தை நுகர்கின்றான், அதன் வலிமையை அறிகின்றான். ஆனால் விஷத்தின் தன்மை இவனுக்குள் இயக்குகின்றது. ஆனால் விஷத்தை அதனுடைய நிலைகள் வீரியமாகி தனக்குள் விஷத்தை ஒடுக்கும் நிலையாக மாறிவிடுகிறது அந்த அணுக்கள். ஆகவே இளமை பருவத்தில் விஷங்கொண்ட தாவர இனங்களை அவன் நுகர்ந்தாலும் அவன் உணவாக உட்கொண்டாலும் அவை அனைத்தும் இவனுக்குள் விஷத்தை ஒடுக்கி உணர்வின் தன்மை மாற்றும் நிலை வருகின்றது.
உதாரணமாக இந்த தட்டாம்பூச்சி ஒரு எதன் மேல் அந்த இதுகளை விட்டதோ அந்த உணர்வுக்கொப்ப அதில் உள்ள மனத்தை தாங்கி அந்த உணர்வுக்கொப்ப பலவித வண்ணங்கள் கொண்டு பூச்சிகள் பல பல நிலைகள் வருகின்றன. ஒரே தட்டாம்பூச்சி தான் அதை விட்டது. ஆனால் செடிகளுக்கொப்ப அந்த கருக்களில் அதன் உணர்வின் தன்மை நுகர்ந்து பல வண்ணங்களில் பலவிதமான பூச்சிகள் உருவாகின்றன. இதையெல்லாம் இயற்கையில் விளைவது. இதே போலதான் இயற்கையில் தாய் கருவிலே விளைந்த இந்த உணர்வுகள் பல பல இயக்கத்தின் உணர்வினையும் நஞ்சினை அடைக்கிடும் தன்மையும் உணர்கின்றான் அகஸ்தியன். அவனில் இணைந்த உணர்வுகள் நஞ்சினை வெல்லும் உணர்வுகள் அவன் நுகர்ந்ததனால் அவனின் எண்ண ஒளி கொண்டு வெளிப்படுத்துகின்றான். இதை சூரியன் காந்த புலன் அறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றுகின்றது. அவனுடன் பழகியோர், அவன் சொல்லை கேட்டுணர்ந்தோர், அவனில் பதிந்தனோர் அவன் வாழ்க்கையில் அவர்களுக்கும் இவன் தாய்க்கருளை பெற்றான். இவனில் படைத்த உணர்வுகள் தன் சகா அவன் கேட்டறியப்படும் போது அவனுள்ளும் இந்த உணர்வுகள் விளையத் தொடங்குகின்றது. இவனில் விளைந்த உணர்வுகள் அவனுக்குள் ஜீவ அணுக்களாக பெற்று அந்த சகா தோழர்களும் இவனைப் போன்று அவனை ஒற்றி வாழும் நிலையில் வருகின்றது. இன்று வைத்துக் கொள்வோம், ஒரு சாந்த குணம் கொண்டு ஒரு குழந்தை அவன் செயல்படுகிறான் என்றால், அடுத்து ஒரு குறும்புத்தனம் செய்யக்கூடியவன் அந்த குழந்தையுடன் பழகினால் இவன் தப்பே செய்ய மாட்டான், முதல்ல தப்பு என்று இருக்கும். ஆக கொடூர நிலை கொண்டு தவறு செய்யக்கூடிய குழந்தை அவன் அடிக்கடி எடுத்து ஒருத்தரை கல்லை கொண்டு எறிஞ்சான், இந்த சாந்த குணம் கொண்டவன் கல்லை கொண்டு அவன் கொச்ச வார்த்தையில திட்டினா அந்த உணர்வு பதிவானவன் இவன் அறிவியை சொல்லுவான். ஆனா பிஞ்சு உள்ளங்களில் அவன் அறிய மாட்டான். நுகர்ந்த உணர்வு அங்கே இயக்குகின்றது. அந்த உணர்வின் செயலாக இந்த குழந்தை இயங்குகின்றது. இவன் நுகர்ந்த உணர்வுகள் இவனுக்குள் விளைகின்றது. ஆனால் அந்த விளைந்த உணர்வுகள் இவனை குற்றவாளியாக்கின்றது, வெறுக்கும் தன்மை வருகின்றது. நேற்று நல்லவனா இருந்தா இப்படி தொலைஞ்சு போறான் இப்படி சொல்றான்னு தாய் தந்தை பேச. இந்த உணர்வுகள் பதிந்த பின் அவன் தொலைக்கும் உணர்வுகளையும் அவனில் விளையும். எதை எடுத்தாலும் தொலைக்கும் உணர்வே வரும். ஆனால் முதல்ல குறும்புத்தனம் செய்தவன் பிறர் அந்த குறும்புத்தனத்தால் அவன் பிற இடத்துல தாக்கப்படும் போது அணு ரீதியிலே உணர்கின்றான், ஏசுகின்றனர் அல்லது தாக்குகின்றனர் தாய் தந்தைகள்.
அப்ப அதை உணர்கின்றான். தவறென்ற உணர்வுகள் உணரப்படும் போது அவன் எதிர்காலத்தில் இது விளைந்த பின் அனுபவ ரீதியில் அவனுக்குள் அணுக்கள் விளைந்து குற்ற இயல்பிலிருந்து மீளுகின்றான். குற்றங்கள் செய்வோருடைய உணர்வுகள் அறிந்து இவன் குற்றம் செய்கின்றான் என்று இவன் விலகிச் செய்கின்றான். இவனுக்குள் அருள் ஞானத்தை வளர்க்கும் தன்மையும் எதனையும் சிந்தித்து செயல்படும் உணரும் வலிமை பெறுகின்றான். பார்க்கலாம் சில குழந்தைகளை, குழந்தைகள் சுட்டித்தனம் பண்ணக்கூடியவர்கள் அவன் இயற்கையில் விளைந்தது பின் அவன் திருந்துகின்றான். அவன் சொன்ன விலையை இவன் கேட்டவன் இவன் உணர்வு விளைந்து இவன் நல்ல உணர்வு அடைந்து விட்டால் இதையே இவன் வளர்த்து இவன் நல்லவன் என்று போற்றினார்கள். அடிக்கடி தூற்றும் போது இந்த வெறுப்பின் தன்மை இவனுக்குள் வந்து இவன் கெட்டவனாகவே மாறிவிடுகின்றான். நல்லவன் பார்க்கலாம் சில இடங்கள் இயற்கை மீறிகளும் உயிர் ஈர்த்து உணரச் செய்தாலும் ஓம் நமச்சிவாய் அவன் உடலுக்குள் வினையாக சேர்த்து வினைக்கு நாயகனாக அந்த உணர்வின் தன்மை கொண்டு அவ இயக்க சக்தியை மாற்றுகின்றது. இதை போன்று புழுவிலிருந்து மனிதனாக வரும் வரையிலும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உணர்வின் தன்மை நுகர்ந்தது கொப்ப ஓம் நமச்சிவாய் என்று உணர்வின் நிலை பெற்று அந்த உடலின் அமைப்புகள் வருகின்றது. ஆக முதலில் உயிரணு தோன்றியது. இதுதான் புறச்சந்திரனின் நிலை. சிறிதாக ஒளி தெரிகின்றது. பின் சூரியனின் ஒளியின் தன்மை அது பெறுகின்றது. ஆக நனல் மறைகின்றது, ஒளியின் தன்மை பெறுகின்றது. பின் அதனுடைய நிலைகள் முழுமை அடைகின்றது. இதை போலதான் மனிதனின் வாழ்க்கையில் தீமையிலிருந்து விடுபடும் உணர்வுகள் நுகர்ந்து நுகர்ந்து பல அறிவுகள் தெளிவாக தெரிந்து அதற்குகந்த உணர்வின் தன்மை பெறுகின்றான். மனிதனாக உருவாக்குகின்றது உயிர். ஆக மனிதனான பின் நல்லவை கெட்டவை தீமை என்ற உணர்வுகளை அறிகின்றான். அறிந்த உணர்கொண்டு ஒருவன் வேதனைப்படும்படி சொன்னால் அந்த வேதனை உணர்வு நுகர்ந்து நல்லவன். இந்த விஷயத்தின் தன்மை கலந்த பின் இவன் நல்ல குணமே சோர்வடைகின்றது. பின் இவன் சிந்திக்கும் தன்மை இழக்கின்றது, தவறு செய்யும் உணர்வுகளை விளைகின்றது. இந்த உணர்வுகள் விளைந்த பின் உடலில் நோய் வருகின்றது. ஆகவே இவன் மனிதனின் உடலில் அழகானாலும் பிறருடைய உணர்வுகளை நுகரப்படும் போது இவனில் அந்த உணர்வுகள் விளைந்து விளைந்து ஆனால் இவனுக்குள் நோய் என்ற உணர்வுகள் உருவாகி உறுப்புகள் சுருங்குகின்றது, உணர்வின் செயல்களும் மாறுகின்றது, சொல்லிலும் இனிமை தணிகின்றது. ஆக வெறுப்பின் உணர்வுகளே சொல்லில் வருகின்றது. ஆக இதை போன்று இயற்கை நிலைகள் நாம் நுகரும் உணர்வுகள் எதுவோ அவை அனைத்தையும் நமது உயிர் நம் உடலிலே அது உருமாற்றிக் கொண்டே உள்ளது.
ஆகவே இதை அறிந்தவன் மனிதன் பல கோடி இன்னலை கடந்து அதனின் நிலையை தான் அறிந்து தீமையிலிருந்து விடுபடும் உணர்வை வளர்த்து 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 தீமையை அகற்றிடும் அருண் நிலை பெற்றான். பூர்ண பௌர்ணமி வரும்போது அதனை நிழலை பாய்ச்சி அதன் இருளை அகற்றி பொருள் காணும் உணர்வினை நாம் காணும் நிலை வருகிறது. ஆகவே சூரியனின் கடூர உணர்வு கொண்டு நாம் ஒளியாக தெரிந்தாலும் சந்திரன் அதை தாங்கி மகிழ்ச்சி பெறும் உணர்வினை வெளிப்படுத்துகின்றது. ஆகவே கடும் உணர்வினை மாற்றி நாம் நுகரும் உணர்வுகள் மகிழச் செய்யும் உணர்வாக பூர்ண நிலவாக நாம் மனிதனின் உணர்வுகள் மாறுகின்றது. மாறிய உணர்வுகளை நாம் எவ்வாறு காக்க வேண்டும் என்பதனை சற்று சிந்தித்து பாருங்கள். ஆகவே நாம் தேய்புரையாகவும் வளர்புரையாகவும் இன்று மனிதனாக இருக்கின்றோம். வேதனை என்ற உணர்வுகள் கவர்ந்தால் நம் உணர்வுகள் இருள் சூழ்ந்து இருள் சூழ்ந்து இருள் சூழ்ந்து குறைவாகின்றது. பின் இந்த உடலை விட்டு நகர்ந்தால் மனிதன் அல்லாத உருவைத்தான் உருவருகின்றது. நாம் தேய்புரையாகும் போது எதனின் உணர்வின் தன்மை நமக்குள் வளர்கின்றதோ அதன்படி உருமாற்றுகின்றது. உணர்வின் செயலும் மாறுகின்றது, உடலும் குறுகுகின்றது. உணர்வுக்கொப்ப இந்த உடலில் விளைந்தது எவையோ அவையின் வெளிப்படும் போது உயிர் தன்னுடன் அழைத்து செல்லுகின்றது. எதன் உணர்வோ அந்த மாற்று உடலில் அழைத்து சென்று அதனின் உணர்வு கவர்ந்து அதன் ரூபமாக மாறிவிடுகின்றது. இவையெல்லாம் இயற்கையின் செயல்.